So hi guys, welcome back to my YouTube channel. பாருங்க, ரியா பண்ற வேலையெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் டென்ஷன் கடுப்பாகுது. டொமேட்டோ சாஸ் எல்லாம் டொமேட்டோ டொமேட்டோ சாஸ் எல்லாம் இருக்கு, எல்லாம் எடுத்து இதில் குட்டி வச்சிருக்கேன். பாய் பாய், அடி வாங்கிக்கிறியா? ஆ, அடி வாங்கிக்கிறியா? எது குட்டாங்க கிட்டுச்சு நீ? எது எங்களை இங்க குட்டுச்சு நீ? ஆ,
எப்படி கீழே விழுந்துச்சு?
எப்படி கிலோ இருந்துச்சு?
மாமாக்கு சாரி சொல்லிடு.
ரக்கி கஞ்ச சொல்லிக்கோ. இப்போ இன்னொரு டைம் குட்ட மாட்டேன் நான். சரி சரி, எடுத்துட்டு அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணு, சரியா? போ, துணி எடுத்துட்டு வா. எடுத்துட்டு அதை எடுத்துட்டு க்ளீன் பண்ணு. போ, எடுத்துட்டு வா. பை கீழே இப்போ துணி எடுத்துட்டு வா. போ, தொடச்சி தொடக்கிறதுக்கு துணி எடுத்துட்டு வா. போ.
ஆமாம்மா.
வா. எடுத்துட்டு எல்லாம் தொடச்சிட்டு நீட்டா வச்சுக்கோ, சரியா? போ, தொட அடிச்சு குன்று உனக்கம்மா, பாத்துக்கோ, சரியா? போ, எடுத்துக்க பை, நீட்டா பை. சாக்ஸை போட்டு பாட்டில் எடுத்து நீட்டா பை. ஏய், காசு பாட்டில் எடுத்து நீட்டா பை. ஆ பாரு, எவ்வளோ டொமேட்டோ சாஸ் நீ கீழே குட்டுச்சே. இல்லை, க்ளீன் பண்ணு.
ரியா, சரி, நீ அழாதே, அம்மா உனக்கு கை கழுவிட்டுருவேன். நீ சாக்ஸ் எல்லாம் கீழே போட்டு விட, சரியா? இல்லைன்னா அப்பா அடிப்பாங்க, ஓகேவா? கை கழுவிட்டேன்.
காய் கழட்டு போய் ஆப்பிள் சாப்பிடு, சரியா? ஆ
ஆப்பிள் சாப்பிட்றியா? ஆப்பிள் எங்க?
காணும். ஓ சரிதா, வீடியோ போடுது. ம்,
அந்த ஆப்பிள் எங்க இருக்கு? நேற்று வந்து ரக்ஷா வந்தன் போயிட்டு பாருங்க, ரா- ராக்கி இங்க இருக்கு.
இந்த ராக்கியில் பாருங்க. ம்,
அழகா இருக்கா? எப்படி இருக்கு சொல்லுங்க. ரக்ஷா வந்தன் வீடியோ வந்துச்சு, எப்படி இருக்கு சொல்லுங்க. ஷார்ட் வீடியோ. என்னங்க, என்ன பண்றீங்க?
நான் டீ கடை போட்டு போறேன்.
டீ கடையா?
ஆமா,
எத்தனை வாட்டி ஒரு நாளைக்கு டீ
இல்லை, நான் டீ கடை போற போறேன்.
கடையா?
ஆமா,
எப்போ பார்த்தாலும் டீ டீ டீ, தலை வலிக்குது எனக்கு.
tea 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 டீனா எஸ்டிஇபி சச்சியாஸ்.
வாங்க குடிக்கலாம்.
வாங்க போலாம். இந்தா சரிதா.
இவங்கெல்லாம் யாரு? என்னாச்சு ரியாக்கு? என்னாச்சு?
காலை ரொம்ப ஆயிடுச்சு. எங்க அடிச்சுமா? எங்க அடிச்சு? ஏன் அடிச்சு உனக்கு?
இது அடிச்சா அடிச்சிரு.
சரி இந்த அப்படி
இவங்க பார்த்தோன்னா சாரிதா.
கேப்பியா கேப்பியா சாரிதா. வா ஏய் அக்கா கூட வா.
இங்க ஒரு பையன் இருக்கு பாருங்க. ரியா
இந்த டீ குடி.
டீ நல்லா இருக்கா?
ம் டீ சூப்பரா இருக்கு. நான் டீ கடை போட போறேன்.
இன்னைக்கு ரக்ஷாபந்தன் வேற. அண்ணன் எங்க? மா அண்ணன் எங்கம்மா?
இங்க தண்டி எங்காவது இருப்பான்.
சரி. என்ன இங்க இல்ல? ஒருவேளை அந்த ரூம்ல இருப்பான். இங்கேயும் இல்ல. மா அண்ணன் எங்கேயுமே இல்லம்மா.
எதுக்கு தேடுற?
இன்னைக்கு ரக்ஷாபந்தன்ல இந்த கயிறு அவன் கையில கட்டி விட்டனா அடுத்து பல்க் ஒரு அமௌண்ட் வாங்கிடுவேன். அதுக்கு தான் அவனை தேடுறேன்.
மொட்டை மாடியில போய் பாரு.
சரிம்மா. அடிக்கிற வெயில்ல எதுக்கு நான் பெட்ஷீட் கட்டிட்டு நிக்கிறேன்? உன் கையை கட்டு.
எதுக்கு?
இன்னைக்கு ரக்ஷாபந்தன்ல உன் கையில இந்த கயிறை கட்டி விட்டனா நீ எனக்கு பல்க் அமௌண்ட் தரணும் தெரியும்ல?
உன்னால கட்ட முடியாது.
ஏன் முடியுது? நான் கட்டுவேன்.
கயிறு இருந்தா தானே கயிறு கட்டுவ. இப்போ எப்படி கட்டுவ?
இப்படி பண்ணிட்டேனே, உன்னால கயிறே வேஸ்டா போச்சு. போனேன்.
இங்க பாருங்க ரியா என்ன பண்ணுது. இது என்னதுமா? ஐயோ பேயா? சரி கட்டு பார்க்கல கட்டு. ஐயோ பேய்டா. ஐயோ என்ன பண்றது பார்க்கல. ஏப்பா மாத்திரை சாப்பிட்டு ரோசிக்கு உடம்பு சரியில்லை. என்னாச்சு?
எனக்கு உடம்பு சரியில்லை, தொண்டையில என்னாச்சு தெரியல.
தொண்டை வச்சா?
அப்படி எப்படி பண்ணுது?
ஆ ஆ
மாத்திரை
காலை வலிக்குதா? அப்பப்போ சரி எனக்கு ரோசி வந்து ஊசி போட போகணும். சரி போயிட்டு வரலாமா? சரி.
டேங்குள்ள என்ன பண்றீங்க பாரு. ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. டேங்குக்குள்ள என்ன பண்றீங்க?
Thank you. இது வேலை செய்யக்கூடாது.
ரியா
பாருங்க guys, tank ஃபுல்லா க்ளீன் பண்ணியாச்சு. தண்ணி வருது. ரியா ஹாய் சொல்லு. பாருங்க பூரா சுத்தமாக்கி டேங்க். இப்போ மேலே போகலாம்.
ரியா நீ வெளில வந்துட்டியா?
ம்.
ଚଢ଼ି ପାରିବ, ମୁଣ୍ଡ ବାଜିବ।
ଦେଖିକି ଛଡ଼ବା।
ନା ନା, ମୋ ଆଡ଼ୁ କରେଇ
ହାତରେ ଧର, ହାତରେ ଧର।
ତ ମୁଁ କହୁଛି ବାଲ୍ଟି ଲଗା କି ସାଜ ଲଗା କି ଲଗା କି ଏଇସା କହୁନ ଜୋର।
ହଁ। ସାଇଡ ବସିବ ନା ଆଉ।
வந்தாச்சு. ஆஹா, வெளில வந்தாச்சு.
ஆமா, இப்பதான் ஹாஸ்பிட்டல் வந்துச்சு. சாப்பிடலாமா?
ஆ,
இதோ.
அம்மா, அம்மாக்கு ஊசி போட்டாங்க. ரியா போகல, ரியா இங்கே தான் இருந்துச்சு. நாங்களா போயிட்டு வந்துச்சு. ஓகே காய்ஸ், சாப்பிடலாமா?
சாப்பிடலாமா? ஆ.
சரி.